நற்செய்தி அதிகாரம் ஒன்று தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல் ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு ஈசாக்கின் மகன் யாக்கோபு யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும் யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்ஸும் செராகும் பெரேட்ஸின் மகன் எட்சரோன் எட்ஸரோனின் மகன் இராம் இராமின் மகன் அமினதாபு அமினதாபின் மகன் நகசோன் நகசோனின் மகன் சல்மோன் சல்மோனுக்கும் ராகாபுக்கும் பிறந்த மகன் போவாசு போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது ஓபேதின் மகன் ஈசாய் மகன் தாவீது அரசர் தாவீதுக்கு ஒரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன் சாலமோனின் மகன் ரகபையாம் ரகபையாமின் மகன் அபியாம் அபியாமின் மகன் ஆசா ஆசாவின் மகன் யோசபாத்து யோசபாத்தின் மகன் யோராம் யோராமின் மகன் உசியா உசியாவின் மகன் யோத்தாம் யோத்தாமின் மகன் ஆகாசு ஆகாசின் மகன் எசேக்கியா எசேக்கியாவின் மகன் மனாசே மனாசேயின் மகன் ஆமோன் ஆமோனின் மகன் யோசியா யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும் இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டார்கள் பாபிலோனுக்கு சிறை செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல் செயல்தியலின் மகன் செருபாபேல் செருபாபேலின் மகன் அபியூது அபியூதின் மகன் எலியாக்கிம் எலியாக்கிமின் மகன் அசோர் அசோரின் மகன் சாதோக்கு சாதோக்கின் மகன் ஆக்கிம் ஆக்கிமின் மகன் எலியூது எலியூதின் மகன் எலையாசர் எலையாசரின் மகன் மாத்தான் மாத்தானின் மகன் யாக்கோபு யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு சிறைப்படித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள் அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது அவர் ஆவியால் கருவுற்றிருந்தார் அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர் அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார் அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி யோசேப்பே தாவீதின் மகனே உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தான் அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார் அவருக்கு இயேசு என பெயரிடுவீர் ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார் இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார் அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள் யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார் மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார்